தோணுது. ஸோ ஒருவேளை நிஜமாக வந்து பாரு அந்த பொசிஷனில் இல்லை, ஜட்ஜிங் பொசிஷனில் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டே கேமே இந்த அளவுக்கு வெஞ்சன்ஸாக போகுதுன்னா அடுத்த ரெண்டு நாளைக்கு இந்த விஷங்கள்லாம் சேர்ந்து எவ்வளோ விஷத்தை அந்த பொண்ணு மேலே காக்க போகுது, அந்த பொண்ணு எப்படி அதை டாலரேட் பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. வீக்கெண்டில் கண்டிப்பாக இந்த வாரம் பாருக்கான திட்டு கண்டிப்பாக இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு வெளில, ஏன்னா அவள் செகண்டில் இருக்கா பிளேஸில், அஃபிஷியலாக அவ அன்அஃபிஷியலாக அவள் செகண்டில் இருக்கா, அஃபிஷியலாக அவள் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கா, வினோத் தான் செகண்டில் இருக்கான், தேர்ட்ல வந்து விக்கல் விக்ரமும் இந்த கமருதீனும் மாறி மாறி வராங்க. சரி, விக்கல் விக்ரம் இல்ல, கமருதீனும் திவ்யாவும் மாறி மாறி வராங்க. விக்கல் விக்ரம் அதுக்கப்புறம் தான் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வரான். இந்த சபரி சகுனிலாம் ஒண்ணுமே காணோம். அந்த ரிவ்யூவருக்கு நான் சொல்லிக்கிறேன், அந்த சபரி சகுனா ஏழு எட்டுல தான் இருக்கான். ஓட்டு வரல, நாங்க கம்பேரிட்டிவ்லி சொல்ற ஓட்டுங்க தான் சொல்றோமே தவிர ஓட்டு வரலன்னு நாங்க சொல்லலாமா? ஓட்டு வரலன்னா இப்போ வெளில வந்திருப்பீங்க. அப்படியே இல்லைனாலும் டீம் காப்பாத்தி உள்ள வைப்பாங்க. அதான் வந்து மூணு மூணு வாரமா ரம்யாவை காப்பாத்துறது, கனியை ரெண்டு வாரமா காப்பாத்துறதுன்னு பண்றாங்களே. அப்போ ஒண்ணுமே ஆடாத சபரியுமே உள்ள வச்சிருக்கீங்கல்ல, நீங்க ஒரு ரெட் கார்டு கூட கொடுக்காம அந்த அவன் அவன் அவ்வளோ அக்ரஸிவா ஆடும்போதுமே நீங்க உள்ள வச்சிருக்கீங்கன்னா உங்க பொய்ஷி தெரியல எவ்வளவு பார்ஷியாலிட்டி கேம் நீங்க பண்றீங்க இந்த சீசன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இவ்வளோ நியாயம் பேசுற சபரி வந்துட்டு அன்னைக்கு ஏன்டா ஷூ காலை போட்டுட்டு மிதிச்ச, அந்த பொண்ணு வலிக்குதுன்னு சொல்லும் போது திருப்பி திருப்பி போய் மிதிச்ச, அதுக்கு ஒரு கூட்டு வேற கூட்டு கலவாணி வேற ஒரு சேர்த்துக்கிட்ட Man handling னு ஒண்ணு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு ஆதிரையும் அதை பத்தி வந்து விக்ரம் கிட்ட பேசியிருக்காங்க லைவ்ல. என்னதான் இருந்தாலும் வந்து அன்னைக்கு வந்து சபரி வந்து அது அந்த அளவுக்கு வந்து அக்ரஸிவா ஆடி இருக்க வேணாம், அது ஆடும்போது நீங்களும் Man handling அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவன் சொல்றான், அதுவும் நீங்க பாருக்கு எதிராக நிறையவே எல்லாருமே சேர்ந்து பண்றீங்க அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து டைரக்டா கேமை வந்து ஆடலை, நாமினேஷன்ல அங்கங்க உட்காந்து பேசுற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்கா. எனக்கு தெரிஞ்சு அதை அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் பண்றதுக்கு பதில் நீங்க ஓப்பனாவே பேசுங்களேன். ஏன் இதெல்லாம் எபிசோட்ல வந்தா தானே ஜனங்களுக்கு போகும், இவனுங்க போட மாட்டானுங்களே. அதே நீங்க ஒரு ஒரு ஸ்ட்ராங்கா ஸ்டாண்ட் எடுத்து பண்ணீங்கன்னா அது ஓப்பனா பிளாஸ்மால வந்து நிற்கும் போது அது ரொம்ப டெலிபரேட்டா தெரியும் போது அந்த ஸ்டாண்டை ஏன் ஆதிரை எடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. வியானா கூட உட்காந்து பேசும்போது எஃப்ஜே விஷயங்களை ஆதிரை பேசுவாங்க. ஐ மீன் வியானா கூட இல்லை, அரோரா கூட உட்காந்து பேசும்போதுமே எனக்கும் அப்படிதான் எஃப்ஜே பண்ணா, நான் அந்த அந்த காரணம் சொல்லி தான் நாமினேட் பண்ணேன், ஸோ இந்த வீட்டில் அப்படிதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஸோ இது அங்கங்கே உட்காந்து அவங்க பேசுறதுக்கு அது நைட்டில் பேசுறது இல்லை சும்மா ஒரு கார்னரில் உட்காந்து பேசுறது காசிப்பாக பேசுறது இல்லாமல் நீங்கள் வெளிப்படையாகவே பண்ணலாமே ஆதிரை அப்படிங்கிற மாதிரி தான் அது. இந்த இடத்துல விக்ரமையும் கேள்வி கேட்டிருக்காங்க, சபரியும் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து அப்போ வந்து விக்ரம் ரொம்ப சொல்றாரு, அது வந்து எங்கள் காமெடியனுக்கே இருக்கிற ஒரு விஷயம், அது வந்து எப்படி இருந்தாலுமே நாங்கள் ஏதோ ஒன்று சாதாரணமாக சொன்னால் கூட அது நெகட்டிவாக தான் போயிடும் அப்படின்னும் போது அப்போ வந்து அதுக்கும் ஆதிரை சொல்லியிருக்காங்க, இது நெகட்டிவ்ன்றதை மீறி நீங்க அந்த ஒரு பொண்ணை எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றீங்க, பாரு அப்படிங்கிறதுனால மட்டும்தான் நீங்க இதை பண்றீங்க, அதே அந்த இடத்துல வேற பொண்ணு இருந்தா பண்ணிருப்பீங்களான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாவே அடிச்சிருக்காங்க ஆதிரை. அதுக்கு பூசி மழுப்பி அந்த விக்ரம் பதில் சொல்லியிருக்கானா. இப்போ ஏன் விக்ரம் மட்டும் இல்ல, சபரி எல்லா மேல் கண்டஸ்டன்ட்டுமே இந்த வாட்டி மேல் ஹோஸ்ட் உட்பட பிக் பாஸும் மேல் தானே, எல்லாருமே வந்து அந்த பொண்ணோட கேம் அடிக்கிறதுல தெளிவா இருக்கீங்க அப்படின்னும் போது அந்த பொண்ணை பாராட்ட உங்களுக்கு மனசு இல்லை. உங்க மேல் ஈகோவோ மேல் ஒரு சாடிசமோ இல்ல அந்த நான் சொல்ற அந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி ஏதோ ஒண்ணு உங்களை வந்து